உன்னை எதிர்பார்த்துதான் என் இதயம் வாழ்ந்ததோ தன்னை அறியாமலே.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு வைக்கலாம் வாங்க. அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். கடாய் வச்சிடலாம். கடாய் நல்லா சூடாகட்டும். இது மீன் வறுவல் பண்ணுறதுக்காக மீன் மசாலா போட்டு வச்சுருக்கேன். மீன் குழம்புக்கு வந்து மீன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். குழம்புக்கு வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே வெட்டி வச்சுருக்கேன். சாதம் வடிக்க அரிசி ஊற வச்சுருக்கேன். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய், எண்ணெய் காயட்டும். மீனுக்கு வந்து நான் வந்து வீட்டு மிளகாத்தூள், மீன் வறுவல் மசாலா ஒரு ஸ்பூன், வீட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, நச்சு பூண்டு கொஞ்சம் நச்சு போட்டு அந்த மசாலாவில் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி மஞ்சத்தூளோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மீன் எல்லாமே நல்லாவே போட்டு நான் கலரி அது மேலே கருவேப்பிலை தூவி வச்சுருக்கேன். அது நல்லா ஊறட்டும். குழம்பு தாளிச்சிட்டு மீனை வறுத்துடலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம், உளுந்து, ஜீரகம், கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு. சின்ன வெங்காயம் இல்லை, நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன்.
இப்போ டைம் வந்து 12:10 ஆயிடுச்சு. 1 o'clock வந்து பாப்பாவோட அப்பா சாப்பிட வருவாங்க. மீன் குழம்பு சூடாக சுட சுட சாதம் வடித்து சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அதனால இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக சமைக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கல் உப்பு. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா உலை கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அரிசி போட்டுடலாம். உலை கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அரிசி போட்டுடலாம். கல் உப்பு. சாதம் வேகட்டும் ஒரு அடுப்பில். நல்லாவே வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். கட் பண்ண தக்காளியை கையில் இப்படி மசிச்சு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய்.
கொஞ்சம் நல்லா வெங்காயம் வதங்கி வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா கரையணும். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். முசு முசாக இருக்கும்போது நம்ம வந்து புளி தண்ணி ஊற்றக்கூடாது. நான் புளி தண்ணி எடுத்து அதில் வந்து வீட்டு குழம்பு மிளகாத்தூள் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். உப்பு மல்லித்தூள்லாம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதை ஊற்றிக்கலாம். சாதம் நல்லா பொங்கி வருது. அடுப்பை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாமே இப்படி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம மிளகாத்தூள் போட்டு புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம்ல, இது சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொதிச்சோன்னு உப்பு பார்த்து, இப்போ உப்பு பார்த்தா பச்சை வாசனை தெரியும்.
நல்லா குழம்பு கொதிக்கட்டும். அது ரெடியாகிறதுக்குள்ளே ஒரு 2 பாத்திரம் இருக்குது, கழுவிட்டு வந்துடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிட்ருக்கு. உப்பு பார்க்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சம் உப்புகள் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கணும். அப்புறம் தான் மீன் போட்டு ஒரு 2 நிமிஷத்தில் இறக்கிடலாம். ஆமாம், சாரி, எவ்வளோ திக்காக நல்லா கொதிக்குது. மசாலாலாம் சேர்ந்து பச்சை வாசனை போனதுக்கப்புறம் குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீனை போட்டு ஒரு 2-3 நிமிஷத்தில் இறக்கிடலாம். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. மீன் சேர்த்துக்கலாம்.
மீன் போட்டதுக்கப்புறம் கலரக்கூடாது, நிறைய மீன் உடஞ்சிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு அடுப்பு மாற்றி வச்சுட்டு இந்த அடுப்பில் மீன் வறுக்கிறதுக்காக கடாயை வச்சு சூடு பண்ணணும். கடகடன்னு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. பாத்திரம் தேய்ச்சாச்சு, சாதம் ஒரு அடுப்பில் வேகுது, ஒரு அடுப்பில் குழம்பு கொதிக்குது. இந்த அடுப்பில் வந்து மீனை வறுத்துடலாம். பிளானிங்கோட வேலை செஞ்சால் குயிக்காக முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாத்திரமெல்லாம் உடனுக்குடனே தேய்ச்சிட்டா ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். கிச்சனை பார்க்கவும் நீட்டாக இருக்கும். பாத்திரத்தை ஒரு பக்கம் சேர்த்து வச்சுக்கிட்டு சமையல் பண்ணிவிட்டு 2 வேளை 3 வேளை பாத்திரத்தை அப்படியே சேர்த்து வச்சா வேலையும் டயர்டாக இருக்கும். வேலை செய்யும்போது கிச்சனும் க்ளீனாக இருக்காது, வேலை இருந்துக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். இப்போ வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். மீன் வறுவலுக்கு கொஞ்சமாக ஆயில் போட்டால் போதும். சங்கரா மீன் சண்டே தான் மார்க்கெட்டில் போயிட்டு வஞ்சிரம் அந்த மாதிரி மீன்லாம் வாங்கிட்டு வருவாங்க. இங்கே மீன் காரக்கா வீட்டுக்கு எடுத்தாந்து தருவாங்க. புதன்கிழமை வியாழன் அந்த மாதிரி நாளில் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து தர்றது இந்த மாதிரி குட்டி மீன் தான் கிடைக்கும், பெரிய மீன் தான் கிடைக்காது. இன்றைக்கி சங்கரா மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அதனால நான் வாங்கினேன்.
பாருங்கள், மசாலாலாம் எவ்வளோ ஒட்டாமல் வருது பாருங்கள். மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாதம் வடிக்க போகிறேன். மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் மீன் குழம்பு, மீன் வறுவல், சுட சுட வெள்ளை சாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.